ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடித்து போச்சா? இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? கவலையே வேண்டாங்க. நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு எது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தோசையை சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாம். வாங்க இதை எப்படி செஞ்சேன்ட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு யூஸ் பண்ணது மைதா மாவு தாங்க. நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 3/4 கப்பு கோதுமை மாவு, சில்லி ஃப்ளேக்ஸு, கொத்தமல்லி, 2 முட்டை, பால், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவு ஒரு 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு 2 ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போதும், இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி. பால் வந்து 1 கப்பு தேவைப்படும். 3/4 கப்பு மாவுன்னா 3/4 கப்பு பால் தேவைப்படும். 2 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக வரணும். பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலே இல்லை தண்ணி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபேன் வச்சுருக்கேன்.
இப்போ நான் நான்ஸ்டிக் ஃபேன் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நம்ம ஆப்ப மாவு ஊற்றுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து ஊற்றிட்டு இந்த கடாயை அப்படியே கொஞ்சம் அப்படியே சுற்றி ரொட்டேட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டும் வைக்கலாம், போடாமையும் வைக்கலாம். நான் மூடி போட்டே வேக வைக்கிறேன். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுடலாம். கடாயில் வந்து எண்ணெய், பட்ரு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட்ரு சேர்த்துக்குங்க, இல்லை நெய் இருந்தால் நெய் கூட ஒரு ஸ்பூன் தடவி விட்டு அப்படியே தடவிட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
நான் சவுண்டை கம்மி பண்ணிடு. நீ அங்க அங்க பார்த்து.
காலையில் டிஃபனுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர்னு எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சைட் டிஷ்ஷு சிக்கன் தொக்கு, முட்டை கிரேவி, இட்லி பொடி கூட வச்சுக்கலாமே. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. டயட்டில் இருக்கிறவங்க கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. முட்டையில் இருக்கிற மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வெறும் ஒயிட் மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். Thank you, thanks for வாட்சிங், பாய்.